ஸோ ஒருவர் பொறுப்பற்று இருக்கிறார். அவர் யாருன்னா டைரக்டா எனக்கு சொந்தமானவர்கள், என் கணவரின் தம்பியாக இருக்கிறார். அவர் ஏற்கனவே ஒரு 10-15 லட்சம் கடனை வாங்கி, வேஸ்டா கடனை வாங்கி ஒப்பிச்சிடுறார். அதுக்கு ஹெல்ப் பண்ணிடுறாங்க ஒரு வழியா. அது ஹெல்ப் பண்ணி 2 வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு இருக்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. இதுல கணவன் வந்து நான் இந்த மனைவிட்ட கேட்குறாங்க. மனைவிக்கு தான் பதில நான் என்ன கேட்குறாங்கன்னா, நீ அந்நியா இருந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவியா மாட்டியா, அவன் கேரக்டர் என்ன அப்படிங்கிறத வந்து இங்க சஜஷனா கேட்குறாங்க. ஸோ அந்த சஜஷனா கேட்கும்போது அதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிறது கேள்வி. ஸோ இந்த கேள்வி வந்து நல்லா நான் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்து கணவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி கேட்கணும்னு சொல்லியிருக்கிறான். அவர் வந்து அவரே ஒரு குழப்பத்தில் இருக்கிறான். அதுக்கு ஒரு பிட்டை போடுவான், இவன் என்ன சொல்றான்ட்டு ஒரு சஜஷனை வாங்கிக்கலான்ட்டு ஒப்பீனியனா தான் கேட்கறானே ஒழிய, சரண்டர் ஆகி நீ என்ன செய்வ, அதை நான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்னு கேட்கல. நம்ம ஃபர்ஸ்ட் அதை எடுத்துக்கிற கூடாது. அவர் எந்த மூட்ல கேட்கறாரு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஸோ சஜஷனா ஒரு ஒப்பீனியனை தான் கேட்கறாரே ஒழிய எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்றது கேட்கிறாரு, ஆர்டர் கேட்கிறாருன்னு எடுத்துக்க கூடாது. ஆர்டர் கேட்கிறவன் சரண்டர் ஆகி நீ சொல்லுமா நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்றது சரண்டர்ல வந்து கேட்கறது. இங்க வந்து ஒப்பீனியன், நீ இருந்தா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் வந்து ஜஸ்ட் ஒரு சஜஷன் கேட்கிறாரு, அதை அவர் எடுத்துக்கலாம், எடுக்காமலும் இருக்கலாம். சொன்ன பிறகு நம்மளை முட்டாளுன்னு கிண்டலும் பண்ணலாம். ஸோ அதுக்கு எல்லா உரிமையும் அவருக்கு இருக்கு. ஸோ அவர் கேட்கிறார் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பதில் என் சைட்ல இருந்து வரும்போது ஃபர்ஸ்ட் 100% நம்ம தெளிவா இருக்கிறோமா, அவர் வந்து அந்த அந்த கணவனின் தம்பியை பற்றி முழுமையான தெளிவு நம்மிடம் இருக்கிறதா, அதுக்கப்புறம் அவர் உண்மையிலேயே ஹெல்ப் பண்ணக்கூடிய நீட்ல அவர் இருக்காரா இல்லையா, ரெண்டாவது நம் கணவனிடம் எந்த அளவுக்கு பணம் இருக்கிறது, அவர் வந்து இந்த 10 லட்சம் வந்து ஜஸ்ட் 10,000 மாதிரியா இல்லை வந்து அது 1 லட்சம் மாதிரியா அப்படின்னு எடுத்துக்கிறாரா அப்படின்னு முழுமையான அறிவும் தெளிவும் சூழலை முழுமையாக புரிந்து கொள்ளும் ஒரு தகுதி, அந்த தெளிவான பட்சத்துல நம்ம வந்து பதில் சொல்லணும்.
நீங்கள் அழைக்கும் நபர்.
தெளிவு இல்லைன்னா இந்த விஷயத்துல முழுமையான எனக்கு தெளிவு இல்லாத பட்சத்துல நோ கமெண்ட்ஸ் ப்ளீஸ்னு ஒதுங்கிக்கணும். தெளிவு இருந்துச்சுன்னா விருப்ப வெறுப்பு இல்லாம, ஏன்னா இது நம்ம பணம் போகுதுன்ட்டு ஒரு ஃபீல் வந்துடும். ஸோ நீங்க ஒரு பேங்க் மேனேஜரா இருந்தா அந்த ப்ராஜெக்டுக்கு அந்த லோன் சாங்ஷன் பண்ணக்கூடிய தகுதியான ஆளா அப்படின்னு யோசிச்சு பண்ற மாதிரி நியூட்ரலைஸ்டு மைண்டில் கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம் அப்படிங்கிறத சஜஷனை நம்ம வெளிப்படுத்தணும். இந்த தெளிவு இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாம தெளிவே இல்லைன்னா கண்டிப்பா சஜஷன் பண்ணக்கூடாது.
முழுமையாக அவரை அறியக்கூடிய தெளிவு எனக்கு இல்லைங்கிறதுல ஒதுங்கிக்கலாம். இருந்துச்சுன்னா நியூட்ரல் மைண்ட்ல உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்லலாம். ஸோ இதான் என்னுடைய பதில். புரிஞ்சதா?